வணக்கம், ஜவ்வை இஜட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். POWER WRITER அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தமிழகத்தில் இன்னும் தேதி அறிவிக்கப்படவே இல்லை. அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளுமே வேட்பாளர்களை நியமிப்பதில், வேட்பாளர்களுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்ப்பதில் எப்படியெல்லாம் சிண்டு முடிந்து சண்டை போட்டுக் கொள்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி மிகப்பெரிய பூதாகரமாக போயிட்டுருக்கு. அதன் அடிப்படையில் சோளிங்கர் சட்டமன்ற தொகுதி ஆல்ரெடி வந்து sitting M L A Congress A M Muniratnam இருக்கார். இருந்தாலும் அமமுக சம்பந்தப்பட்ட வகையில் எம்ஜி பார்த்திபன் வந்து எனக்கு தான் சீட்டு வேணும்னு சொல்லி போட்டு மிக பிடிவாதமாக இன்னைக்கு இருந்து கொண்டிருப்பதாக மிகப்பெரிய ஒரு தகவல். அதையெல்லாம் முடியாதுங்க அப்படின்னு சொல்லி போட்டு அதிமுக சம்பந்தப்பட்ட வகையில் ஏஎல் விஜயன் இந்த தடவை வந்து சோளிங்கர் தொகுதியை வந்து அமமுகவுக்கு கொடுக்கவே கூடாது, அது இப்போ தான் கூட்டணி சேர்ந்துருக்காங்க, மற்றபடி நமக்கு அதிமுகவுக்கு தான் நம்ம இது பண்ணணும், அதனால் வந்து சோளிங்கர் தொகுதி அதிமுகவுக்கு மட்டும்தான் சொல்லி போட்டு ஏஎல் விஜயன் வந்து ரொம்ப முரட்டுத்தனமான மிகப்பெரிய ஒரு முயற்சியில் எடுத்துக்கிட்டு இருக்கார். அதே மாதிரி முன்னாள் எம்எல்ஏ அதிமுக சம்பத்தும் எனக்கு தான் வேணும்னு சொல்லி போட்டு மல்லு கட்டிட்டு இருக்கார். இதையெல்லாம் விட கூட்டணி சேர்ந்திருக்கிற அன்புமணி ராமதாஸ் சம்மந்தப்பட்ட வகையில் சரவணன் வந்து சீட்டு கேட்கிறார். சோளிங்கர் வந்து எங்களுக்கு தான் கொடுக்கணும் எடப்பாடி சொல்லி போட்டு. இதையெல்லாம் விட மிக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தேமுதிக ஆமாம் அங்கே இருக்கக்கூடிய பிஆர் மனோகர் வந்து இந்த சீட்டு எங்களுக்கு தான் தேவை. ஏன்னு கேட்டால் தேமுதிக வந்து அதிமுக பாஜக கூட்டம் சேரப்போதான். அவராக ஒரு முடிவெடுத்து அவராக வந்து சோளிங்கர் தொகுதி எங்களுக்கு தான் வேணும்னு சொல்லி போட்டு இப்போவே கட்சி வேலையை ஆரம்பித்து விட்டதாக ஒரு தகவல் போயிட்டுருக்கு. தேமுதிக எங்கே கூட்டணி சேருவாங்க, திமுகவா அதிமுகவா பாஜகவான்னு எந்த ஒரு முடிவுமே இல்லை. ஆனால் அதுக்குள்ளே சோளிங்கரில் இருக்கக்கூடிய தேமுதிக மாவட்ட செயலாளர் பி ஆர் மனோகரன் வந்து இப்போவே வந்து சோளிங்கர் தேமுதிகவுக்கு தாங்க, ஆமாம் எடப்பாடி கொடுத்தே ஆகணும்னு சொல்லி போட்டு மிகப்பெரிய ஒரு மல்லு கட்டிட்டு இருக்காங்க. ஆக அங்கே வந்து நாலு பேருக்கு மேலே அந்த தொகுதியில் எனக்குத்தான் எனக்குத்தான் சண்டை போட்டு கொண்டிருப்பதாக ஒரு தகவல். அதையெல்லாம் விட தேமுதிகவுடைய ஒரு விஷயம்தான் மிக கேலிக்குரியதாக அன்னைக்கு பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. அடுத்தது வந்து சாத்தூர் தொகுதி அதிமுக வந்து இந்த தடவை கட்டாயமாக வெற்றி பெறும் அப்படிங்கிற மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கான்.
ஏன்னு கேட்டால் டிடிவி, அதிமுக மற்ற சோன்ஸோ எல்லாம் தனித்தனியாக நின்ட்டாங்க போன தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். இன்றைக்கி ஒன்றா சேரக்கூடிய சமயத்தில் கட்டாயமாக வந்து அதிமுக வெற்றி பெற வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஒரு தகவல் இன்றைக்கி போயிட்டுருக்கு. அதையெல்லாம் விட அங்கே இருக்கக்கூடிய ராஜவர்மன், ரவிச்சந்திரன், சுப்பிரமணி, சிவசாமின்னு சொல்லிட்டு இன்னும் நான்கு பேர் வந்து எங்களுக்கு தான் சீட்டு வேணும்னு சொல்லிட்டு அதிமுக சார்பாக வந்து எடப்பாடியிடம் விருப்பம் ஒன்று மற்றபடி கோரிக்கை வைத்திருப்பதாகவும் தகவல் இருக்குது. அதையெல்லாம் விட நயினார் நாகேந்திரன்ட்ட இந்த நாலு பேர் கெஞ்சிட்டு இருக்காங்களாம், எப்படியாவது இந்த தடவை சீட்டு வாங்கி கொடுங்க அப்படின்னு. அதற்கு வந்து நயினார் நாகேந்திரன் ஓகே கொடுத்துருக்கிறாராம். இதையெல்லாம் விட அங்கே இருக்கக்கூடிய பாஜக பிரமுகர் கோபால்சாமியும் காய் நகர்த்திட்டு இருக்கிறாராம். அதனால் வந்து நயினார் நாகேந்திரன் வந்து ரொம்ப ஃபுல் சப்போர்ட். ஏப்பா கோபால்சாமிகிட்ட சொல்லிட்டான், நீ எல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா, இந்த தடவை வந்து சாத்தூர் தொகுதி அதிமுக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு முடிவை எடுத்து எடப்பாடிகிட்ட நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தைரியத்தை அங்குள்ள அதிமுக பிரமுகர்கிட்ட கொடுத்துருக்கிறாராம். யார்? நயினார் நாகேந்திரன், பாஜக. அடுத்தது பார்க்கக்கூடியது வேளச்சேரி, மயிலாப்பூர், விருகம்பாக்கம். இந்த மூணு தொகுதியில் ஏதோ ஒன்றில் நாம் போட்டியிட வேணுங்கிறது தமிழிசையினுடைய மிகப்பெரிய விருப்பமாக இருந்துகிட்டு இருக்கு. இதுக்கு அடிப்படையில் பாஜகவோட சூர்யாவும் வந்து எனக்கு வேளச்சேரி வேணும்னு கேட்குறாரு. அதனால் வந்து எடப்பாடி யாருக்கு கொடுப்பார்? தமிழிசைக்க, சூர்யாவுக்கா? இதையெல்லாம் விட அதிமுக எம்கே அசோக்கும் வேளச்சேரி குறி வச்சிருக்கார். இதெல்லாம் பார்க்க சமயத்தை கட்டாயமாக வந்து தமிழிசைக்கு வந்து வேளச்சேரி கட்டாயமாக கிடைக்காது. அடுத்தது வந்து விருகம்பாக்கம். விருகம்பாக்கத்தை பொறுத்த வரைக்கும் வி என் ரவி, அதில் மாற்று கருத்தே இல்லை. அதாவது தமிழிசை அவருடைய வீடு வந்து விருகம்பாக்கத்தில் இருந்தாலுமே சரி, ஏன்னா ஆல்ரெடி வேளச்சேரி விருகம்பாக்கத்தில் போட்டியிட்டு தோற்றவர் தான் தமிழிசை. அதனால் கட்டாயமாக அவர் தமிழிசை பாஜக பொறுத்த விருகம்பாக்கத்தில் அவர் சீட்டு கிடைக்காது. அப்போ என்னதான் கிடைக்கும்? மயிலாப்பூர் அப்படிங்கிற கான்செப்ட் இன்னைக்கு ஒதுக்கப்படலாம் அப்படிங்கிற மிகப்பெரிய தகவலாக இன்னைக்கு போயிட்டுருக்கு பாஜக தமிழிசைக்கு. ஏன்னா அவர் ஆல்ரெடி வந்து அதில் எந்த வகையிலும் ஒரு போட்டியிடாத விஷயம். மற்றபடி வந்து மயிலாப்பூருக்கு இருக்கக்கூடிய அந்த ஓட்டு எண்ணிக்கை பார்க்கக்கூடிய சமயத்தை பாஜகவுக்கு சாதகமாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு சூழல். அதே நேரத்தில் எடப்பாடி வகையிலும் எப்போ மயிலாப்பூரை வந்து பாஜக கொடுத்துடலாம் அப்படி முடிவு பண்ணி விட்டதாகவும் இன்னைக்கு ஒரு தகவல். அதன் அடிப்படையில் தமிழிசைக்கு ப மயிலாப்பூர் கட்டாயமாக கிடைக்கும் அப்படிங்கிற பகிரங்கமான தகவல் இன்னைக்கு போயிட்டுருக்கு. அடுத்தது வந்து ஆயிரம் விளக்கு தொகுதி. அங்கே வந்து வளர்மதி வந்து களமிறங்க திட்டமிட்டிருக்கார். அதையெல்லாம் விட ஆல்ரெடி வந்து அவர் வளர்மதி வெற்றி பெற்றவர்.
இதையெல்லாம் விட விருப்ப மனு கொடுக்குற சமயத்தை மயிலாப்பூர் வேளச்சேரி எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி போட்டு கேட்டிருப்பார் போல இருக்கு. ஆனால் எடப்பாடி சொல்லிட்டாராம், ஆயிரம் விளக்கு அண்ணா நகரா முடிவு பண்ணிக்கங்க அப்படின்னு போட்டு சொல்லிட்டாராம். அதே நேரத்தில் தொடர் தோல்வி வளர்மதி வந்து மயிலாப்பூரில் பண்ணியிருக்கார். அதனால் வந்து கட்டாயமாக மயிலாப்பூர் தமிழிசைக்கு ஒதுக்கிடுவோம். மற்றபடி வந்து இருக்கக்கூடிய ஆயிரம் விளக்கு ஆல்ரெடி வளர்மதி வெற்றி பெற்ற இடம், அதனால் அதையே கொடுத்துடலாம் அப்படின்னு போட்டு பண்ணியிருக்காங்க. இதையெல்லாம் விட இன்னொரு கூத்து என்ன அப்படின்னு கேட்டால், அந்த ஆயிரம் விளக்கத்தோடு எனக்கு வேணும் சொல்லி எம் கே அசோக்கு கேட்டுக்கொண்டிருப்பதாக அதிமுக இன்னொரு தகவலும் போயிட்டுருக்கு. அப்போ வளர்மதிக்கு கொடுக்கக்கூடிய அளவு எடப்பாடி இருந்தாலும் எம் கே அசோக்கும் கேட்டுக்கொண்டிருப்பது என்ன யாருக்கு கொடுக்கலாம் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு போட்டா போட்டியில் இன்னைக்கு அதிமுக போய் கொண்டிருக்கிறது. அதை பார்த்து எடப்பாடி திகைத்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு தகவலும் அன்னைக்கு போயிட்டுருக்கு. அதே நேரத்தில் இன்னொரு தகவல் வந்து தஞ்சாவூரில் அதிமுகவும் தேர்தல் பிரச்சாரத்தையும் ஆரம்பிச்சிட்டாங்க. தேர்தல் தேதி ஒன்றும் அறிவிக்கவே இல்லை. மேலதாளத்தோட வாக்குச்சீட்டு, மற்றபடி துண்டு பிரசுரங்கள், நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா பெண்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா காங்கிரீட் வீடெல்லாம் கட்டி கொடுப்போம் அப்படின்னு போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போவே தேர்தல் தேதி அறிவிக்கல. தமிழகத்திலே வந்து தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பிக்கப்பட்ட முதல் தொகுதி அதிமுக சார்பாக தஞ்சாவூர் அப்படின்னா அது மிகையாகாது. அடுத்தது வந்து வேதாரண்யம் தொகுதி, அதில் ஓஎஸ் மணியன் ஸ்ட்ராங்காக உட்காந்துட்டார். வேதாரண்யத்தில் நான் தான் இப்போ போட்டிடுவேன். ஏன்னு கேட்டால் ஆல்ரெடி இவர் எடப்பாடி வந்து உட்காந்தப்ப நாலரை வருஷம் எனக்கு தான் வந்து துணை முதல்வர் பதவி வந்தது. அப்புறம் அதுக்கு பின்னால் அது மாயமாக போச்சு. அதனால் வந்து இந்த தடவை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வேதாரண்யத்தை கட்டாயமாக ஜெயிப்பேன். ஜெயிச்சேன் அப்படின்னா எனக்கு தான் வந்து துணை முதல்வர் பதவி இப்படி எல்லாத்துட்டையும் சொல்லிக்கிட்டே இருக்கிறாராம். அதனால் யாருமே வந்துடாதீங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இதை கேட்ட எடப்பாடி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு சர்வே எடுத்துட்டு இருக்காராம். ஏப்பா ஒரு துணை முதல்வர் பதவி அதை எத்தனை பேருக்குவா தர முடியும்? ஓஎஸ் மணின்னு கேட்குறாரு, ரைட்டு. இன்னும் யார் யாரெல்லாம் அதிமுகவில் கேட்குறாங்கன்னு சொல்லி ஒரு சர்வே எழுதி போட்டு எடப்பாடி வந்து சர்வே ஸ்டார்ட் பண்ணிட்டாராம் துணை முதல்வர் பதவிக்கு. அடுத்தது வந்து திண்டிவனம் வானூர் தொகுதி. இதில் ஆல்ரெடி வந்து எம்எல்ஏ அதிமுக இது ரெண்டு பேருமே அர்ஜுனன் சக்கரபாணி ரெண்டு பேருமே சிட்டிங் எம்எல்ஏ இருக்கிறாங்க. ரெண்டு பேருமே வந்து சி வி சண்முகத்தினுடைய விசுவாசிகள். ஆமாம், அதனால் வந்து கட்டாயமாக எம்எல்ஏ இந்த தடவை அர்ஜுனனும் சக்கரபாணியும் ஆகிறதான்னு சொல்லிட்டு ரொம்ப விருப்பமாக இருந்துட்டு இருக்கிறாங்களாம். ஆனால் மற்றவர்களை வந்து விரும்புகிறாங்களாம் அதிமுக சம்மந்தப்பட்ட வகையில்.
அதனால் வந்து அர்ஜுனனும் சக்கரபாணியும் தாம் புள்ள மகன் மகன் எல்லாத்துக்குமே விருப்ப மனு கொடுத்து வச்சுருக்கிறாங்களாம். ஏதோ ஒன்று அடிக்கட்டுமே அப்படிங்கிற குடும்பத்துக்கே விருப்பம் மனு ரெண்டு பேரும் கொடுத்து வச்சுருக்காங்க. இதையெல்லாம் விட இன்னொரு மைனஸ் போயிட்டு இருக்கு. சக்கரபாணி பையன் மேலே ஒரு வழக்கு இருக்குது, கல்குவாரி வெடி விபத்து சம்பந்தமான வழக்கு. அதனால் சக்கரபாணியே விளக்கிருங்க, சக்கரபாணி மகனையும் விளக்கிருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு போயிட்டுருக்கு. அதே நேரத்தில் அங்கே இருக்கக்கூடிய முருகன் மற்றபடி உயிரிழந்த ராஜேந்திரனும் குடும்பமே சீட்டு கேட்டிருக்காங்களாம். அதனால் வந்து யாருக்காக கொடுப்பது அப்படின்னு சொல்லி போட்டு ரொம்ப திகைச்சு போயிருக்கிற மாதிரி ஒரு தகவல். இதன் அடிப்படையில் சி வி சண்முகத்துக்கும் மிகப்பெரிய ஒரு திகைப்பு. இதை வந்து பார்த்த எடப்பாடியும் ரொம்ப அப்செட் ஆகி உட்காந்துருக்கிறார். அதையெல்லாம் விட அங்கே இருக்கக்கூடிய இன்னும் ஏகப்பட்ட அதிமுக நிர்வாகிகள் வந்து எங்களுக்கு தான் திண்டிவனம் வானூர் சீட்டுன்னு சொல்லி ஆளாளுக்கு கேட்டுட்டு இருக்காங்க. அதனால் வந்து திண்டிவனம் கட்டாயமாக அதிமுக, வானூர் அதிமுக தான். ஆனால் யாருக்கு கொடுப்பது? சி வி சண்முகத்தினுடைய ஆதரவாளர் கொடுப்பதா வேறு யாருக்கு கொடுப்பதுன்னு மிகப்பெரிய ஒரு போராட்டம். ஆமாம், ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இன்றைக்கி எடப்பாடி இருந்துட்டு இருக்கார். ஆமாம், அதையெல்லாம் விட கரூர் தொகுதியை பார்க்கக்கூடிய சமயத்தில் எம்ஆர் விஜயபாஸ்கர், ஆமாம், அவர் ஆல்ரெடி இருக்கக்கூடிய சமயத்தில் எனக்கு தான் மீண்டும் அவர் தான் சிட்டிங் எம்எல்ஏ இருந்தாலும் எனக்கு தான் போட்டு ரொம்ப எடப்பாடிட்ட சண்டையே போட்ட மாதிரி இன்றைக்கி ஒரு தகவல் போயிட்டுருக்கு. ஏன்னு கேட்டால் அங்கே பாஜகவுடைய மாவட்ட செயலர் செந்தில்நாதன் வந்து களமிறங்க திட்டமிட்டிருக்கார். சரிங்க, இந்த செந்தில்நாதன் யார் அப்படின்னு கேட்டால் ஆல்ரெடி வந்து அதிமுகவில் இருந்தவர், அண்ணாமலையால் பாஜகவால் ஈர்க்கப்பட்டு இன்னைக்கு பாஜகவில் இருக்கிறார். அண்ணாமலையோட ரொம்ப விருப்பமான ஆள் யார்? பாஜக செந்தில்நாதன். இது தகவல் வந்து எம்ஆர் விஜயபாஸ்கருக்கு தெரிஞ்சு போய் அவர் எடப்பாடிகிட்ட போட்டு கொடுத்துட்டார். எடப்பாடி சொல்லிட்டாராம், அண்ணாமலையா ஜுஜிபி அதெல்லாம் பார்த்துக்கலாம் விடு, என்ன கரூர் உனக்கு தான், அதிமுக தான், பாஜக கொடுக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ராங்காக இன்றைக்கி வந்து எடப்பாடி இருக்கிறாராம். அதனால் வந்து இன்றைக்கி எம்ஆர் விஜயபாஸ்கரை பொறுத்தவரை ரொம்ப கொண்டாட்டமாக இருந்துகிட்டு இருக்கு. அதெல்லாம் விட இன்னொரு விஷயம் போயிட்டுருக்கு. பாஜக செந்தில்நாதன் சொல்லிட்டார், அண்ணாமலை யாழ முடியலன்னா நான் டெல்லி ஆமாம் தலைமையகத்துக்கே போய் நான் கேட்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செந்தில்நாதன் ரொம்ப வேகமாகவும் விருப்பமாக இருப்பதாகவும் இன்றைக்கி தகவல் போயிட்டுருக்கு. பார்ப்போம் மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.